Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிறுதானிய உணவான ராகியை வச்சு ரேஷன் பச்சரிசியோட சேர்த்து இன்றைக்கி ஒரு காரப்பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் ராகியில் ரொட்டி, தோசை, புட்டு, இடியாப்பம் எல்லாமே செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான காரப்பணியாரம் பார்க்கலாம். இப்போ நான் முக்கால் கப்பு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு கேப்பை ராகி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நம்ம நல்லா கழுவிட்டு வந்துடுவோம். ஏன்னா இந்த ராகியில் நிறையா தூசி இருக்கும். நான் ஃபஸ்ட்டே புடச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி முத்து போல் வச்சுருக்கேன். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சர் சாரில் சேர்த்து வேறு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ராகி வந்து நிறைய சத்து இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கிறதுல ரொம்ப உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிடுவோம். கரைச்சிட்டு மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் நம்ம அதை ஊற விட்டுருவோம். நல்லா புளிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு. மாவு பாருங்கள் பொங்கி வந்திருக்குது. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். நான் இன்றைக்கி இதில் ஒரு நாலு கரண்டி மாவு எடுத்திருக்கேங்க பணியாரத்துக்கு. மிச்சத்தை மூடி போட்டு வச்சுட்டு நமக்கு தேவையானப்ப நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். பொரியவும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் தேவையில்லாட்டி மிளகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கேரட்டையும் நல்லா துருவி போட்டிருக்கேன் பாருங்கள். அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் அது கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் துருவல்லாம் போட்டிங்கன்னா சாப்பிடாத குழந்தைய கூட சாப்பிடுவாங்க. இப்போ கருவேப்பிலை, மல்லித்தழை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக உப்புத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்புத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இதை மாவோட நம்ம கலந்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ மாவில் எடுத்து போட்டாச்சு. அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ நம்ம பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருந்தாத்தே நல்லாயிருக்கும். ஏன்னா கெட்டியாக இருந்தால் பணியாரம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும். இப்போ ஒரு பணியார சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மாவு கரைச்சி வச்சுருக்க மாவை ஒன்றொன்னா ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வருதுங்க இந்த பணியார சட்டி. நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து நிறையா ஊற்றிருக்கேன். ஏன்னா இப்போத்தே இந்த பணியார சட்டியை நான் புழங்குறேன் இந்த ரெண்டு தடவை, அதனால. ஆனால் எண்ணெயே இழுக்கலை. அடுத்த தடவை நான் ஊற்றையில் பாருங்களேன், எண்ணெயே ஊற்ற மாட்டேன், அதே எண்ணெயிலே நான் ஊற்றிடுவேன். இப்போ வெந்துருச்சு. வெந்தது நமக்கு மேலே தெரியும் பாருங்கள். அப்படியே பிரட்டி போட்டுக்கலாம். எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா பட்டு மாதிரி பிரட்டுறதுக்கு ஈஸியாக வருது. புதுசாக பழகுறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் சட்டியை பழக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக பிரட்டி போட்டுக்கலாம். ஏன்னா பணியாரம் சுடுறது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சில பேர்த்துக்கு. பாருங்கள், பிரட்டி போட்டாச்சு. இது ஒரு ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பொதுவாக சிறுதானியத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம அரிசியை உணவாக எடுத்துக்கிறாம சிறுதானியங்கள், கோதுமை இப்படி எடுத்துக்கிட்டது அது ஒரு வயசுக்கு மேலே ரொம்ப நல்லது. அதுவும் போக தினம் நீங்கள் ஒவ்வொரு தானியமாக எடுத்துக்கலாம். ஒரே தானியமாக நம்ம எடுக்கக்கூடாது. இன்றைக்கி குதிரைவாளினா நாளைக்கு வரகு, அடுத்த நாள் கேப்பை, சாமை, இப்படி கம்பு, சோளம் இப்படி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அதுலேயும் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்பையும் எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு. ஆனால் நான் எண்ணெயே ஊற்றலைங்க, அந்த பழைய எண்ணெயிலே தான் வேகுது. நல்லா வெந்துருச்சு. இப்போ பிரட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்குங்க. ஏன்னா கேப்பாயும் பச்சரிசியும் சேர்ந்ததுனால மற்ற பணியாரத்தை விட இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வெந்துருச்சு. சட்டு சட்டுன்னு எடுத்துட்டேன் நான். கரெக்டாக பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க. அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சிறுதானியமான ராகி, ரேஷன் அரிசி, பச்சரிசியோட சேர்த்து சும்மா அட்டகாசமான டேஸ்டியான ஹெல்த்தியான காரக்குழி பணியாரம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அட்டகாசமாக இருக்குங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.